சங்கீதம் 67:7. தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளையெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆண்டவரே, பூமியினுடைய எல்லை பகுதிகள் எல்லாம் பயந்திருக்கும், உமக்கு பயந்திருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, ஜனங்கள் உம்மை அறிந்து ஆண்டவரே உமக்கு பயந்து ஆண்டவரே சமாதானத்தை காத்து கொள்ள கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.